இது வந்து ரெசார்ட்.
இலங்கையிலேயே மிகவும் தூய்மையான ஒரு கடற்கரை, அதுக்கும் நீந்துறதுக்கண்டா ஒரு பெஸ்ட்டான இடம்னு சொன்னால் இந்த பீச்சு தான் சொல்லலாம். அந்த பீச்சுக்கு தான் இந்த வீடியோவில் போகிறோம். Hi hello viewers, welcome to Nithu Vlogs. So இந்த வீடியோவில் மூதூர் பாலத்தில் இருந்து trincoவிலே ரொம்ப ஃபேமஸான ஒரு இடமான marble beach க்கு தான் போகிறோம். ஸோ இந்த போட் இருக்கிற பாதைக்கு உள்ளால் போனால் தான் marble beach க்கு போக முடியும். ஸோ என்ட்ரன்ஸில் வந்து உள்ளுக்குள்ளே போனதுமே வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிறது அவங்களோட டிக்கெட் கவுண்டர் தான். ஸோ அந்த டிக்கெட் கவுண்டரில் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு நான் நினைக்கிறேன் நாங்கள் போய்க்கல 20 ரூபா அப்படி எடுத்தவங்க. ஸோ ஒரு ஆளுக்கு 20 ரூபா, பைக்குக்கு வந்து 20, மொத்தமாக சேர்த்து 60 ரூபா வந்து எடுத்தவங்க. நாங்கள் 2 பேர் போனாங்க. ஸோ இப்போ வந்து என்ன ப்ரைஸ்ன்னு தெரியல, நான் கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் marble beach க்கு யாராவது பஸ்ஸில் இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது இறங்கி போயிடாதீங்க. உள்ளுக்குள்ளே வந்து நிறைய தூரம் போகணும், நடந்து கண்டிப்பாக போனீங்கன்னு சொன்னால் களைச்சி போயிடுவீங்க. ஸோ ஏதாவது ஒரு வாகனத்துக்குள்ளே உள்ளுக்க போகிறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ நிறைய தூரம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறதுல எனக்கு வந்து தெரியாது எவ்வளோ தூரம் முழுக்க போகணும்னு. நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டோம், யாருமே வந்து கேட்க இல்லை. ஸோ ரொம்ப தூரத்துக்கு அங்கால தான் marble beach இருக்குது உள்ளுக்குள்ளே. ஸோ இது வந்து ஒரு ரெசார்ட் உண்டு, marble beach உக்குள்ளே உள்ளே இருக்கிற ரெசார்ட் உண்டு. ஸோ அதில் எல்லாம் வந்து நோ ஸ்டாப்பிங் போர்டு எல்லாம் போடுறாங்க. அப்படியே வந்து நேராக போய் கொண்டு இருந்தோம்னு சொன்னால் marble beach. ஸோ இந்த பீச்சில் வந்து நீந்துறதுக்கு எலவு பண்ணுவாங்களோ தெரியல. ஏன்னு சொன்னால் அங்கால வந்து ப்ரீமாண்ட ஒரு பெரிய கம்பெனி இருக்குது. அது என்ன செக்யூரிட்டி ரீசன்ஸுக்காக இதுக்குள்ளே ரங்க விடுவாங்களோ தெரியல. ஆனால் கண்டிப்பாக போட்டு எல்லாம் போய் சுற்றி பார்க்க முடியாத இடங்கள்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது நேவியோட கண்ட்ரோலில் வர இருக்குது. ஸோ அவங்களோட ஒரு ரெசார்ட் தான், அவங்களுடைய கேன்டீன் தான் எல்லாமே இருக்குது. ஸோ ரொம்ப நீட்டாகவே வச்சுக்கிறாங்க. அங்கால உள்ளுக்குள்ளே இருக்கிற இடங்கள் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. இந்த ரெட் கலர் கொடி இருக்கிறதுக்கு அங்கால வந்து போக இயலான்னு நினைக்கிறேன். இதுலேருந்து பார்த்தாலே பெரிய ஒரு ஷிப் ஒன்று வந்து நிற்கிது, அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த பிரிமாவுடைய கம்பெனிக்காக தான் வந்து நிற்கிது.
ஸோ marble beach அப்படின்னாலே வந்து தெளிவான ஒரு கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே நேராக வந்து பார்த்தாலுமே வந்து அப்படி தான் இருக்குது. நீலையெல்லாம் கீழேயெல்லாம் இருக்கிற நிலம் வந்து வேறு லெவலில் தெரியுது. கடல் ஃபுல்லாக வந்து நீல கடல், அது கீழே இருக்கிற சின்ன கரைகள் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் இருக்குது இடமே பார்க்குறதுக்கு. ஸோ திருகோணமலையிலையும் வந்து பொதுவாக கடல்கள் வந்து தூய்மையாக இருக்குது. ஸோ அது என்ன காரணமோ தெரியல, ஆனால் திருகோணமலையில் இருக்கக்கூடிய கடல்கள் ரொம்பவே வந்து தூய்மையாக வச்சுக்கிறாங்க. ஸோ marble beach இல் கண்டிப்பாக வந்து நீந்த முடியுமேனு சொன்னால் நிறைய பேர் உள்ளுக்குள்ள அங்கேயே நீந்தி கொண்டு நிற்கிறாங்க. அதை விட கரையிலையும் வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இப்படி ஒரு அழகான ஒரு கடற்கரைக்குள்ளே வந்து நீந்திட்டு தான் போகணும். பட் நாங்கள் ஒரு ட்ராவலில் இருக்கிறதால இந்த இடத்துல வந்து இன்றைக்கு குளிக்க முடியாது. கண்டிப்பாக வந்து இன்னொரு வாட்டி வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல நீந்திட்டு தான் போகணும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம். மற்ற கடற்கரைகள்ல எல்லாம் இப்படி பெருசாக க்ளீனான தண்ணியை வந்து பார்க்க முடியாது. ஸோ கண்டிப்பாக வரும்போது இந்த இடத்துக்கு ஒருக்கா நீந்திட்டு போகலாம் அப்படின்ற ஒரு பிளானுடைய வந்து கண்டிப்பாக வாங்க.
இங்கால எல்லாம் வந்து நேவியோட கண்ட்ரோலில் இருக்கிறதால தான் இந்த பீச் எல்லாம் வந்து இவ்வளோ அழகாக இருக்குது தெரியல. இல்லாட்டிக்கு அந்த ப்ரீமா கம்பெனி வந்து அங்கால இருக்கிறதுல வந்து இந்த கடற்பகுதி வந்து சுத்தமாக வச்சுக்கிறாங்களோ தெரியல. பட் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஒரு சின்ன கஞ்சலோ இல்லாட்டிக்கு சின்ன ஒரு பொலித்தீன் பைக்கெட்டோ இல்லாட்டிக்கு ஒரு ரப்பர் போத்தில் எதுவுமே வந்து காண முடியாத மாதிரி இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ரெசார்ட்டுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மரத்தில் வந்து நிறைய டேபிள் அண்ட் சேர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மரத்தாலேயே ஃபுல்லாக செய்து கீழேயும் வந்து மரத்தோட தடிகளையே வச்சு இந்த டேபிளை வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இப்படியான இடங்களில் வந்து இருக்கிறதுக்கு.
ஸோ இங்கே வந்து தங்கலாம், ரூம் இருக்குது. வந்து நின்று தங்கிட்டு அப்படியே ஒரு நைட் வந்து ஸ்டே பண்ணி போகல கூட ஸ்டே பண்ணி போகலாம். ஸோ
ஸோ இந்த பீச்சில் எங்கே போனாலுமே வந்து ஒரு சின்ன பொலித்தீன் பேக்கையோ இல்லாட்டி ஒரு ரப்பர் போத்திலே வந்து காண முடியாமல் இருக்குது. ஸோ இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறாங்க கீழே. இதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ரெசார்ட் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு பட் வடிவாக தெரியல. ஸோ இந்த பீச்சில் வந்து இருக்கிற ஒரே ஒரு கட்டடம்னு சொன்னால் இங்கே தான் வந்து இப்படி ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அங்காலையெல்லாம் வந்து கேன்டீன் இருக்குது. நாங்கள் வாகனங்களில் கொண்டு வந்தாலும் வந்து வெளியில் நிப்பாட்ட தேவையில்லை. இந்த பீச்சுக்கு முன்னாலே வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொண்டு வரணும். ஆனால் நிறைய தூரம் வந்து பீச்சுக்குள்ளே நிறைய தூரம் உள்ள வர வேண்டியிருக்கும். ஸோ இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு அழகான இடங்கள்லாம் வரும்போதும் ஆனால் நிறைய தூரம் வரணும். கண்டிப்பாக வந்து நடந்து வந்துடாதீங்க. நடந்து வந்து இவ்வளோ தூரம் வர முடியாது.
160. ஓகே.
ரொம்ப வெயிலாக இருக்கிறதால வந்து ஒரு ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நாங்களும் இந்த இடத்த விட்டு வெளிக்கிட போகிறோம். ஸோ இவ்வளோ தான் மார்பிள் பீச்சுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் வெளியில் வந்து பெரிய ஒரு பிரதேசம் வந்து வெட்ட வழியாக இருக்குது. ஸோ வெளியிலேருந்து இவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து பீச்சை வச்சுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. பட் வேறு ரூட்டுகளும் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ரூட்டால் தான் உள்ளுக்குள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பெரிய ஒரு தேசம் வந்து உள்ளுக்குள்ளே பீச்சுக்கு போகிறதுக்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாகனம் ஏதாவது ஒன்று இல்லை, கண்டிப்பாக வாங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கும் பஸ்ஸுகளோடான்னு நினைக்கிறேன். நடுவில் வந்து இறக்கி விட்டு போகிற மாதிரி பஸ் இருக்காது. பட் நீங்கள் வரும்போதே வாகனத்தில் தான் வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் செம ஒரு பீச் உண்டு, நல்ல க்ளீனான தண்ணி. ஸோ எங்கேயுமே வந்து பார்க்க மாட்டீங்க இவ்வளோ ஒரு க்ளீனான தண்ணியையும் க்ளீனான ஒரு இடத்தையும் பார்க்க மாட்டீங்க. ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேவிண்ட கண்ட்ரோலில் இருக்கிறதுல தெரியல, அவ்வளோ க்ளீனாக தான் இடங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அவங்க வந்து க்ளீன் பண்ணுறாங்களோ, ஆனால் இங்கே இல்லாட்டிக்கு இங்கே வர மக்கள் வந்து அவ்வளோ இடத்த க்ளீனாக வச்சுக்கிறாங்களோ தெரியல. செம்ம க்ளீனாக இருக்குது இடங்கள் எல்லாமே. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வரும். நான் அப்படியே பைக்கை ஓடிக்கொண்டே இருக்கிறோம். வெளியில் வந்து இன்னும் போய் சேரல. ஸோ நிறைய தூரம் தான் நீங்கள் வரணும். ஸோ இடைக்கிடையெல்லாம் போர்டு போட்டிருக்காங்க, நோ ஸ்டாப்பிங் போர்டு அப்படின்னு சொல்லி. ஸோ நோ ஸ்டாப்பிங்னு போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த இடங்களில் வந்து நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னத்துக்காகன்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொண்டே இருக்கிறாங்க. நிறைய பஸ்ஸுகள் வந்து வேறு வேறு வேனுகள் எல்லாம் வந்து உள்ளுக்கு வருது. ஸோ மற்றதுக்கு வந்து என்ன ப்ரைஸில் வந்து உள்ளுக்கு எலவு பண்ணுறாங்களோ தெரியாது. ஆனால் ரொம்ப சீப்பாக இருக்குது. 20 ரூபான்றது ரொம்ப சீப். ஆனால் இப்போ வந்து உள்ள ப்ரைஸ்ன்னு எனக்கு தெரியலை. யாருக்காவது தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னாலே வந்து எங்கேயாச்சும் தேடி எடுத்து போட முடியும்னு சொன்னால் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். ஸோ நிறைய இடங்கள்லேயே இந்த நோ ஸ்டாப்பிங் போர்ட்டை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்துட்டோம், என்ட்ரன்ஸுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ இதால் தான் வெளியில் போகணும். இதில் இருந்து நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 கிலோமீட்டர் கிட்ட வெளியிலேயே போகணும். நாங்கள் மெயின் ரோட்டுக்கு போகிறோம்னு சொன்னால் இந்த பீச்சில் இருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் கிட்ட வெளியில் வரும். அதை விட நாங்கள் பீச்சில் இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளுக்க போகிறதே வந்து ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். மொத்தமாக வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் மெயின் ரோட்டில் வந்து உள்ளுக்குள்ளே வர வேண்டி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு வாகனத்தில் வந்து வர்ற மாதிரி கண்டிப்பாக வாங்க. இல்லாட்டிக்கு உண்மையாகவே கஷ்டப்படுவீங்க. உள்ளுக்க வந்துட்டு வெளியில் போகிறதுக்கு வந்து உண்மையாக வந்து களைச்சி போயிடுவீங்க. ஸோ கண்டிப்பாக ஏதாவது வாகனத்தில் வண்டியை வர ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ நாங்கள் வந்து இன்னும் மெயின் ரோட்டுக்கே போகவே இல்லை. இதெல்லாம் வந்து இந்த பீச்சுக்கு போகிறதுக்கு உள்ளான ரோட்டு தான். ஸோ அங்கங்கே வந்து பெரிய மலைகள் எல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே எல்லாம் வந்து ஊர்கள் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன்னு சொன்னால் வீடுகள் வந்து நிறைய இருக்குது உள்ளுக்குள்ளே. மெயின் ரோட்டுக்கு வந்து வந்து சேர்ந்துட்டோம். ஸோ இங்கால வந்து நாங்கள் பட்டிக்கலோலேருந்து வந்து நாங்கள் பட்டிக்கலோலேருந்து திருகோணமலைக்கு போக முன்னாடி தான் இந்த கடல் வந்து marble beach இருக்குது. ஸோ இந்த பீச்சை வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படி திருப்பி திருகோணமலைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இங்கால வந்து பெரும்பாலான பகுதிகள் வந்து காட்டு ரோட்டுகள் தான். ஆனால் வாகனங்கள் வந்து அடிக்கடி போய் கொண்டிருக்குது. அங்கங்கே கேம்புகளை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட சின்ன சின்ன ஊர்கள் வீடுகளும் வந்து அங்கங்கே இருக்குது. ஸோ ரோட் வந்து சூப்பரான ரோட் வந்து போட்டிருக்குறாங்க. ஸோ ட்ராவல் பண்ணணும், இல்லாட்டிக்கு பைக்கில் ரொம்ப தூரம் லாங் ட்ரிப் போகணும் அப்படின்ற அளவுக்கு வரலாம்.